ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் 19வது நாள். திருவெம்பாவை பாசுரத்தில் 19வது பாடலை பாடவிருக்கிறோம். சோழர் குலத்தில் மணிமுடிச் சோழருக்கு திருமகளாக மாணி என்ற பெயரோடு பிறந்த ஒரு திருமகள். சிறுவயது முதலே ஈசனின் மீது பக்தி கொண்டவள். திருநீறு அணியாமல் ஐந்தெழுத்து ஓதாமல் மாணி இருந்ததே இல்லை. ஆனால் வாய்த்த கணவனோ சமண மதத்தவன். இவரது வாழ்க்கையில் ஒரு பெரும் அற்புதம் நிகழ்ந்தது. அது என்ன? பதிகம் படித்த பின்பு பார்த்து அறிவோம். பதிகம். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கு அப்பழம் சொற்கள் புதுக்குமெம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதார் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகலெங்கன் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்களின் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். என்ன ஒரு சவால் பாருங்கள். உன் கையில் ஒப்படைக்கப்படும் என் மகள் இனி உனக்கு மட்டுமே உரிமை உள்ளவன் என்று திருமணத்தின் போது பெண்ணின் தகப்பனார் மாப்பிள்ளையிடம் கூறுகின்ற வழக்கம் இருக்கிறது. அப்படி உனக்கு மட்டுமே உரிமையான நாங்கள் எங்களை திருமணம் செய்ய விரும்புபவர் எப்படி இருக்க வேண்டும் என்று வேண்டி விரும்பி உரிமையுடன் விண்ணப்பிக்கிறோம். உன் அடியாராகிய எங்களை மனம் பிடித்து வருபவர்கள் உன் அடியார்களாக மட்டுமே இருக்க வேண்டும். உன் அடியார்கள் மட்டுமே எங்களுக்கு இணையாக துணையாக எங்கள் தோள் சேர வேண்டும். எம் தலைவனான உனக்கு மட்டுமே பணி செய்வதற்கு அவர்கள் அனுமதிக்க வேண்டும். உனக்கான திருப்பணிகளை தவிர வேறு ஒன்றும் எங்களுக்கு தெரிய வேண்டாம். இரவும் பகலும் கூட தெரியாமல் உன் பணியே செய்து வரும் வகையில் நாங்கள் கிடக்க வேண்டும். இப்படி ஒரு நிலையை எங்களுக்கு பரிசாக நீ வழங்கினால் சூரியன் எங்கே உதித்தால் எங்களுக்கென்ன, அது உதிக்காமலேயே போனால்தான் என்ற அழகிய பெண்ணே, ஈசனை மறவாது பாட எழுந்து நீ வா என்று தோழிமார்கள் கூறுவது போல் மாணிக்க வாசகர் கூறி பாடலை முடிக்கிறார்.
எங்களுக்கு எப்படிப்பட்ட மணமகன் வர வேண்டும் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு உரிமை வழங்கிய எம் ஈசனே, இதுவே எமக்கு பெரிய அங்கீகாரம்தான். இதனினும் சிறப்பாக ஒரு வேண்டுகோள் ஒன்று இருக்கிறது. அது உன் அடியார்களை மட்டுமே நாங்கள் சேர வேண்டும் என்பதே. யுகம் யுகம் நின்று நிலைக்கும் சிவமாகிய உன்னை நாங்கள் தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து வழிபட வேண்டும். அதற்கு எங்களுக்கு உன் அடியார்களே மணவாளனாக வர வேண்டும். அடியார்கள் அல்லாத மற்றவர் எம்மை அடைந்தால் அது உன் பூஜைக்கு இடையூறு விளைவிக்கலாம். நல்ல கணவனை அடைவது எம் தலைமுறையை சிறப்பாக அமைக்கும். ஒரு பணியே தன் கணவன் தம் விருப்பப்படி அமையாமல் புறசமயத்தை சார்ந்திருந்தால் பெரிதும் துன்பப்பட்டவர் மங்கையர்க்கரசியார். குல வழியாய் தான் வணங்கி வந்த ஈசனை பலரும் அறிய வணங்க கூட முடியாமல் அவதிப்பட்டார். சோழர் குல வல்லியான மங்கையர்க்கரசியார் மதுரை மன்னனாம் கூன் பாண்டியனை மணந்து அவனை சைவத்தின்பால் திருப்பி நின்ற சீர்நெடுமாறன் என புகழ் பெற வைத்தவர். அதனால்தான் மங்கையர்க்கரசியாரை சைவ உலகம் பலவாறு போற்றி பணிகிறது. சோழர் குலத்தில் மணிமுடிச் சோழருக்கு திருமகளாக மாணி என்ற பெயரோடு பிறந்த இந்த திருமகள் சிறுவயது முதலே ஈசனின் மீது பக்தி கொண்டவள். நீரு அணியாமல் ஐந்தெழுத்து ஓதாமல் இருந்ததே இல்லை என்கின்றன சைவ நூல்கள். எனினும் அரசியல் நிர்பந்தங்களால் அவள் மதுரை மன்னனாக இருந்த கூன்பாண்டியனை மணக்கிறாள். அங்கு புற சமயவாதிகளால் கட்டுப்படுத்தப்பட்ட பிறகு சைவத்தை பின்பற்றவும் இயலாமல் வாடுகிறாள். அந்த நிலையில்தான் காழி பிள்ளையாம் சம்பந்த பெருமானின் பெருமைகள் அறிந்து அவரை வரவழைத்து புறசமயவாதிகளை தோற்கடித்து பாண்டிய மன்னனின் வெப்பு நோயை தீர்க்க வைத்து அவனை மீண்டும் சைவ சமயத்துக்கு மாற்ற வைக்கிறாள் மங்கையர்க்கரசி. இதனொழியே மீண்டும் தென்னாட்டில் சைவம் தழைத்தோங்க வழியும் காண்கிறாள். அதனால் சைவ உலகம் இவரை மங்கையர்க்கு அரசி என்று போற்றுகிறது. சம்பந்த பெருமானும் மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவளை கைமட மாணி வங்கையச் செல்வி மாண்டி பாண்டிமா தேவி என்றெல்லாம் பலவாறு போற்றியிருக்கிறார். தெய்வச் சேக்கிழார் மங்கையர்க்கரசியை மீனாட்சிக்கு இணையாக போற்றி வழங்குகிறார். பாடல்: மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம் வளவர் திரு குலக்கொழுந்து வளைக்கை மாணி செங்கமல திருமடந்தை கண்ணினாடால் தென்னர்குல பழிதீர்த்த தெய்வப்பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்த இருந்தமிழ் நாடுற்ற இடர் நீக்கி தங்கள் பொங்கொழி வெண்திருநீறு பரப்பினாரை போற்றுவார் கழல் எம்மால் போற்றலாமே.
நல்ல கணவரை அடைவது என்பது எங்களுக்குள்ள விருப்பம் மட்டுமே இல்லை, அது சைவத்தை காலந்தோறும் பரப்பிச் செல்ல எளிய வழி. எனவே எங்கும் நிறைந்திருக்கும் பரபிரம்மே எங்களுக்கு உன் அடியார்களை துணையாக அருள வேண்டும். அதற்காகவே இந்த மார்கழி நன்னாளில் அதிகாலை பொழுதில் நீராடி பூச்சூடி ஐந்தெழுத்தை ஓதியபடி உன்னை வணங்க வருகிறோம். எங்களின் இந்த எளிய வேண்டுதலை நிறைவேற்றினால் போதும், வேறு எதை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை என்கிறது இந்த பாடல். பெற்றி பிறர்க்கரிய பெம்மான் பெருந்துறையான் கொற்ற குதிரையின் மேல் வந்தருளித் தன்னடியார் குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதட்டி சுற்றிய சுற்றத் தொடர்வருப்பான் தொல்புகழே. பற்றி இப்பாசத்தை பற்றற்ற நாம் பற்றுவான் பற்றி பேர் ஆனந்தம் பாடுதும் கான் அம்மானாய். என்ன நண்பர்களே, இந்த பதிகத்தின் நிறைவை இத்துடன் முடிக்கிறோம். இனி வரும் பதிகங்களை வரும் நாட்களில் பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.